ஹை கைஸ், நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன், Ambur Horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்துருக்கிறது வந்து கத்தியவாரியில் நுக்ராங்க. இது ஆக்சுவலி இந்த குதிரை வந்து திருப்பத்தூரில் இருக்குது, மிஸ் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ திருப்பத்தூர் மாவட்டத்தில் சரௌண்டிங்கில் தான் இருக்கும். மோஸ்ட்லி வந்து திருப்பத்தூரில் குதிரைங்க வந்து மிஸ் ஆகின்னு இருக்குது. ஸோ அதான் அவங்க யாருன்னா திறந்து விட்டுறாங்களா இல்லை அவங்க ஓப்பனாக விட்டுறாங்களா குதிரையை மேய்ச்சலுக்கு என்னன்னு தெரியல. ஸோ குதிரை வந்து மிஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ யாருக்குன்னா இந்த குதிரை கண்ணில் தெரிஞ்சிச்சுனாலும் யாருன்னா நிலத்தில் வந்து அவங்க பிடிச்சி கட்டி வச்சு யாருன்னா தேடி வந்தால் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்ச ஆளுங்க யாருன்னா இருந்தாலும் ஸோ இந்த CONTACT NUMBER நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த CONTACT NUMBER contact பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் குதிரை ஒப்படைச்சிடுங்க. அதே மாதிரி வந்து எங்கன்னா பார்த்தீங்கன்னாலும் அவரை கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, இந்த மாதிரி இந்த குதிரை வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகேங்களா? நிறைய குதிரைங்க வந்து இந்த மாதிரி ஓப்பனாக விடும்போது வந்து என்ன பண்ணுதுன்னா மேய்ச்சலில் வந்து போயிட்டு அப்படியே அக்கம் பக்கம் இருக்கிற நிலத்துக்குள்ளே வந்து பயிர் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல குதிரை போயிட்டு இருக்கும். நிறைய குதிரை அந்த மாதிரி உள்ளே போயிடுச்சுன்னா பிடிச்சி கட்டிட்டு அவங்க பயிர் வேஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கோம் அந்த இடத்துக்கு மட்டும் காசு கட்டிட்டு குதிரை பிடிச்சின்னு போங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி உங்கள் இடத்துல இருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து இருந்தீங்கன்னா CONTACT NUMBER கொடுத்துருக்கீங்களா, அதை கான்டாக்ட் பண்ணி அந்த மாதிரி யாருன்னா பிடிச்சி வச்சிருந்தாலும் CONTACT NUMBER ஓனருக்கு கொடுத்துருக்கேன்னா கான்டாக்ட் பண்ணிவிட்டு குதிரையை கொடுத்து அனுப்பிச்சிடுங்க.